அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்க திரவம் அப்படின்னு பலராலையும் சொல்லப்படக்கூடிய இந்த தேன் பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தினமும் ஒரு தேக்கரண்டி தேன் எடுத்துக்கிறதால நிறைய பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் என்ன, இந்த தேனை எந்த மாதிரியெல்லாம் நம்ம சாப்பிடும்போது என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதனுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய இயற்கை உணவுகளில் முக்கிய அமுதமாக இருக்கிறது தேன்னு சொல்லலாம். ஒரு தேக்கரண்டி தேனில் கொழுப்பு, சோடியம் இல்லாத அறுபத்தி நாலு கலோரி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? தங்க திரவம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த தேன் மனித இதய ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. மன அழுத்தத்தை போக்குறதுல இது முக்கியமான ஒரு பங்கு வகிக்குதுன்னு கூட சொல்கிறாங்க. ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இதில் இருக்குது. தேன் சரும ஆரோக்கியத்தையும் இரைப்பை குழாயில் இருக்கக்கூடிய சிறிய காயங்களையும் குணப்படுத்தும் தன்மை கொண்டது. தினமும் காலையில் ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் ஒரு தேக்கரண்டி தேன் கலந்து குடித்து வரும்போது இதயம் வலுவாகி இருக்குமா. இதயத்தில் தமனிகள் சுருங்குவதை இது குணப்படுத்துது. பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தையும் இது குறைக்குதாம். தேனை தவறாமல் உட்கொள்வது உடல்ல பசியை அடக்கும் ஹார்மோன்களின் வெளியீட்டை ஊக்குவிக்குது. எடை குறைப்புக்கு இது முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் படுக்கைக்கு முன்னாடி எடுத்துக்கொள்ளும் போது தூக்கத்தை தூண்டும் ஹார்மோன் உடல்ல மெலடோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வினையூக்கியை ப்ரொடியூஸ் பண்ணுது. இதனால் ஒவ்வொரு இரவும் ஒளி மற்றும் மன அழுத்தம் இல்லாமல் தூக்கம் உங்களுக்கு கிடைக்குமா. உடலில் அதிகரித்து வரக்கூடிய கொழுப்பின் அளவை குறைக்க முக்கியமான இடம் தேனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உலக சுகாதார அமைப்பு தேனை இரும்பலுக்கு முக்கியமான ஒரு மருந்தாக பரிந்துரை செய்கிறாங்க. தலை சுற்றலை ஏற்படுத்தக்கூடிய இருமல் சிறப்புகளுக்கு மாறாக இந்த தேனை சாப்பிடும்போது உங்கள் ஆரோக்கியம் மேம்படுது. பல ஆண்டுகளாக இந்த தேன் கெடாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிருமி நாசினியாக பயன்படுத்த இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பொருளாக. தினமும் ஒரு காலையில் ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்றது மூலியமாக நம்மளுடைய உட்புற, அதாவது வயிற்று காயங்கள் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஆரோக்கியமான செரிமானம் இதனால மேம்படும். வயிற்றில் இருக்கக்கூடிய கிருமிகளை இது அழிக்கும். செலியாக் நோய், பெருங்குடல் அழற்சி, கிரேன் நோய், எரிச்சல் மாதிரியான குடல் நோய்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மருந்துன்னு சொல்கிறாங்க. தேனில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் உள்ளடக்கம் சோர்வில் இருந்து விடுபடவும் நாள் முழுக்க நம்மளை ஆற்றலோடு வைத்திருக்கவும் உதவியாக இருக்கு. அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்த தேன் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய வீக்கம் மற்றும் ஒவ்வாமைகளை நீக்குது. தேன் ஒரு மன அழுத்த நிவாரணியாகவும் சொல்லப்படுது. இது கால்சியம் அதிகமாக கொண்டிருக்கு. மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தில் சீரான செயல்பாட்டை அதிகரிக்க தேன் ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. தேனில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு ஒளிரும் சருமத்தை நமக்கு கொடுக்குதாம்.
தேனுடைய பயனை தெரிஞ்சுக்கிட்டே நம்முடைய ஆயுர்வேத வைத்தியத்திலையும் சித்த வைத்தியத்திலையும் பல சூரணங்களில் தேனை குழைத்து உண்ண மருத்துவர்கள் நமக்கு கொடுக்குறாங்க. தேனை உண்டா பசியும் ருசியும் உண்டாவதோடு நல்ல உறக்கமும் வருமா. வாய்வு தொல்லையில இருந்து நீங்குவதோடு வயிற்று உப்பசத்தையும் குறைத்து ஒருவித புத்துணர்ச்சி கிடைக்கிறத நம்ம உணர முடியும். நோய்களை உண்டாக்குற பாக்டீரியாவை அழித்து நோய் எதிர்ப்பு மந்திரத்துடைய சக்தி மற்றும் வலிமையை இது அதிகரிக்குது. பொதுவாகவே தேன் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதோடைய அந்த பாக்டீரியா ஒழிப்பு எதிர்ப்பு தன்மை அப்படின்னு கூட சொல்லலாங்க. மூளை முடுக்குகளில் தங்கி இருக்கக்கூடிய டாக்ஸின்கள் எல்லாமே நம்மளுடைய உடல் நலத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் தேனை தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிடும்போது இந்த மாதிரியான டாக்ஸின்கள் எல்லாமே வெளியேறும் அப்படின்னு சொல்லப்படுது. உடல் மெலிந்து இருக்கிறவங்க உங்களுடைய இரவு உணவுக்கு அப்புறமா ஒரு கப் பசும்பாலில் ரெண்டு தேக்கரண்டி தேனை விட்டு குடி குடித்து வரும்போது உடல் பருமன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பேரிச்சம்பழத்தை தேனில் ஊற வைத்து உண்பதால் நல்ல இரும்பு சத்தோட தேனில் இருக்க சத்துக்களும் கிடைக்கும். அதே போல் ரோஜா மலரில் இருக்கக்கூடிய இதழ்களை தேனில் ஊற வைத்து சாப்பிட்றதால உடலுக்கு பலமும் குளிர்ச்சி தரக்கூடிய தாது விருத்தியும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவில் தேன் மூலியமாக இவ்வளவு பலன்கள் இருக்கா அப்படின்ற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.